Madurai மாவட்டம் மேலூர் அருகே உள்ள எட்டிமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆண்டி, வயது நாற்பத்தைந்து. vijayakanth இன் தீவிர ரசிகர், கொட்டாம்பட்டி ஒன்றிய தேமுதிக பிரதிநிதியாக உள்ளார். எட்டிமங்கலம் ஹோட்டல் ஒன்றில் வடை மாஸ்டராக வேலை செய்து வந்தார். ஆண்டிக்கு மனைவியும் இரண்டு மகள் ஒரு மகன் உள்ளனர். vijayakanth இறந்ததில் இருந்து ஆண்டி மிகவும் கவலையுடன் இருந்தார். என் தலைவனே போயிட்டான், இனிமேல் நான் ஏன் வாழணும் என்றெல்லாம் குடும்பத்தினர் நண்பர்களிடம் வேதனையோடு கூறி வந்தார். ஒரு வாரமாக vijayakanth பாடல்களை சோகத்துடன் பாடி வந்தார். இன்று காலை வேலைக்கு செல்லும் வழியில் மயங்கி விழுந்தார். அக்கம்பக்கத்தினர் மேலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பரிசோதித்த டாக்டர்கள் மாரடைப்பு ஏற்பட்டு அவர் இறந்து விட்டதாக தெரிவித்தனர். vijayakanth மரணச் செய்தி வந்த நாளிதழ்கள் ஆண்டி வைத்திருந்த பையில் இருந்தன. ஆண்டியின் மரணம் vijayakanth ரசிகர்களையும் தேமுதிகவினரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.